ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வார்த்தையில் விடுதலை நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திக்க கர்த்தர் கொடுத்த இந்த நல்ல தருணத்திற்காக கர்த்தருக்கு நன்றியை நான் ஏறெடுக்கிறேன். விசேஷித்த விதமாக இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் கர்த்தர் பேசுவாராக. எரேமியா எழுதின தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பதினேழாவது பதினெட்டாவது வசனம் சொல்லுகிறது, உன்னை தப்புவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீர் பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. உன்னை நான் நிச்சயமாக விடுவிப்பேன். நீ பட்டயத்துக்கு இரை ஆவதில்லை. நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன், உன்னை தப்புவிப்பேன். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. நீ என்னை நம்பினபடியினால் உன் பிராணன் உனக்கு கிடைத்த கொள்ளை பொருளை போல இருக்கும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். பயப்படாதீங்க. வேத வசனம் சொல்லுகிறது உங்களை தப்புவிப்பேன் என்று. சாதாரண ஒரு மனுஷர் சொல்லலை, ஒரு அரசியல்வாதி சொல்லலை, சர்வ வல்லமையுள்ள தேவன் சொல்லுகிறார், சர்வ வியாபி சொல்லுகிறார், ஏக சக்கராதிபதி சொல்லுகிறார், வாக்கு கொடுத்து வாக்கு மாறாத தேவன் சொல்லுகிறார், நான் உன்னை தப்புவிப்பேன், உன்னை நிச்சயமாக விடுவிப்பேன். நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே உன்னை ஒப்பு கொடுக்கிறதில்லை. யோசித்து பாருங்கள், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோவுக்கு விரோதமாக மனிதர்கள் எழும்பினார்கள். ராஜாவும் எழும்பினான். அவரை அக்னி ஜுவாலையிலே போட்டார்கள். அவர்களை விடுவிக்கும்படியாய் அந்த இடத்திலே தேவாதி தேவன் அவர்களோடு இறங்கி வந்தார். சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோவோடு இறங்கி வந்து மூன்று பேரை அக்னியிலே போட்டார்கள். நான்காவது நபராக அவரும் அவர்களோடு கூட உலாவினார். அவர்களை கர்த்தர் அக்னி ஜுவாலையிலிருந்து தப்புவித்தார். அக்னி ஜுவாலையிலிருந்து அவர்களை விடுவித்தார். அக்னி ஜுவாலையிலிருந்து அவர்களுடைய பிராணனை காப்பாற்றினார். காரணம், சாத்ராக், மேஷாக், ஆபேத் நேக்கோ அவரை தேவாதி தேவனை மாத்திரமே நம்பியிருந்ததினால் அவர்களுடைய பிராணனை தேவாதி தேவன் காப்பாற்றினார். சற்று யோசித்து பாருங்கள், தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து கர்த்தர் தப்புவிக்கும்படியாய் கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பினார். கர்த்தர் தம்முடைய தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டார். தானியேலை சிங்கம் சேதப்படுத்தாதபடி தானியேலை சிங்கத்தின் வாயிலிருந்து தப்புவித்து, தானியேலோட பிராணனை தப்புவித்து, தானியேலை கர்த்தர் அந்த தேசத்திலே உயர்த்தினார். தானியேலை தப்புவித்த தேவன், தானியேலை விடுவித்த தேவன், தானியேலுடைய பிராணனை காப்பாற்றின தேவன் இன்னைக்கு சொல்லுகிறார், நீங்க யார் யாரை குறித்து பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? யார் நிமித்தமாய் பயந்து கொண்டிருக்கிறீர்கள்? கர்த்தர் சொல்லுகிறார், நீர் பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுவதில்லை. நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே ஒப்பு கொடுக்கப்படுகிறதில்லை. தீர்க்கதரிசியானவனுடைய மனைவி, ரெண்டு பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள் கடன் கொடுத்தவர்கள் வந்து, உன் கணவன் கடன் வாங்கிவிட்டு மரித்து விட்டான், அந்த கடனை நீ தான் திருப்பி தரணும், உன் பிள்ளை தான் திருப்பி தரணும் அப்படின்னு சொல்லி கேட்டார்கள். ஆனால் வேற வாழ்வாதாரம் இல்லை, அவள் கடனை திருப்பி கொடுக்கிறதற்கு வேற வழி இல்லை. அவர்கள் சொன்னார்கள், நாளைக்கு நாங்கள் வருவோம், உன்னுடைய பிள்ளைகளை ரெண்டு பேரையும் அடிமையாக்கி அடிமையாக்கி கொண்டு போய் விடுவோம், அடிமையாக்கி கொண்டு போய் விடுவோம். பாருங்க, கடன்காரர்கள் ரெண்டு பிள்ளைகளையும் அடிமையாக்கி கொண்டு போய் விடுவோம் என்று சொன்னபோது அந்த விதவையானவள், அந்த தீர்க்கதரிசியானவனுடைய மனைவி எலிசா என்கிற ஊழியக்காரரை சந்திக்கிறார். எலிசா கேட்கிறா, உன்னிடத்துல என்னமா இருக்கு? ஒரே ஒரு குடம் என்ன, நீ போய் வெற்று குடங்களை நீ வாங்கு, வாங்குன்னு சொல்லி நீ போய் ஊற்று என்று சொன்னபோது ஊற்ற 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 காலி பாத்திரங்கள் எல்லாம் நிறைந்தது. எத்தனை பாத்திரங்கள் அந்த வீட்டில் அவர்கள் வைத்திருந்தார்களோ அத்தனை பாத்திரங்களும் எண்ணெயினால் நிரம்பினது. இப்ப பாத்திரம் காலி பாத்திரம் இல்லை, அந்த எண்ணெயும் நின்று போனது. இப்ப தீர்க்கதரிசியின் இடத்துல வந்து சொன்னபோது, நீ இதை விற்று கடன்காரர்களுக்கு நீ கொடு, மீத பணத்தை வைத்து நீ ஜீவனம் பண்ணு. யோசித்து பாருங்களேன், தன் பிள்ளைகளை அடிமையாக்கி கொண்டு போய் விடுவார்கள் என்று அந்த ஸ்திரீ கலங்கி கொண்டிருந்தாள், பயந்து கொண்டிருந்தாள். கடன்காரர்கள் நிமித்தமாய் அவள் பயந்து கொண்டிருந்தாள். ஆனால் வேத வசனம் சொல்லுகிறது போல, நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே உன்னை ஒப்பு கொடுக்கிறதில்லை என்று வேத வசனம் சொல்லுகிறது. அந்த தீர்க்கதரிசியானவன் இறந்து போனாலும், கடன்காரர்கள் வந்து அந்த சகோதரியினிடத்திலே மிரட்டி போனாலும், அந்த சகோதரி பயந்து கொண்டிருந்தாலும், கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே உன்னை நான் ஒப்பு கொடுக்கிறது இல்லை. எலிசா சொன்ன வார்த்தையை அந்த ஸ்திரீ நம்பினாள், விசுவாசித்தாள், போய் அதை ஊற்ற ஆரம்பித்தாள். ஊற்ற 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 அந்த வீட்டுக்குள் ஆசீர்வாதம் பெருகினது, பெருகினது. இந்த வார்த்தையை நீங்க நம்புங்க, இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிங்க. அந்த தீர்க்கதரிசி ஆனவனுடைய குடும்பத்தை கர்த்தர் ஆதரித்தது போல காப்பாற்றினது போல, அந்த ரெண்டு பிள்ளைகளை கடன்காரர்களுடைய கையிலே ஒப்பு கொடுக்காமல் காப்பாற்றினது போல, இன்னைக்கு யாரை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? நீங்க யாரை குறித்து நீங்க பயந்து கொண்டிருக்கிறீங்க? எதன் நிமித்தமாய் நீங்க ஒளிந்து கொண்டிருக்கிறீங்க? கடன் நிமித்தமா நீங்க ஒளிந்து கொண்டிருக்கிறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படுகிற காரியம் ஒன்றும் நடக்காது. பயப்படுகிற காரியம் ஒன்றும் நடக்காது. இந்த கடன் நிமித்தமா நான் ஆசை ஆசையா கட்டின இந்த வீட்டை நான் இழந்து போய் விடுவேனோ, நான் ஆசை ஆசையா வாங்கின இந்த காரை நான் இழந்துருவேனோ, ஐயோ அப்படின்னு சொல்லி நீங்க கலங்கி கொண்டிருக்கலாம். நிறைய பேர் கடன் நிமித்தமா ஐயோ நம்ம நாலு பேரும் விஷத்தை வாங்கி அஞ்சு பேரும் குடும்பமா நம்ம செத்துடலாம் அப்படின்னு சொல்லி நீங்க பயந்து போய் இன்னைக்கு மரணத்துக்கு நேரா உங்களை நீங்க ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கலாம். ஆவியானவர் சொல்லுகிறார் இந்த வார்த்தையின் மூலமாய், நீ பயப்படுகிற மனுஷரின் கையிலே உன்னை நான் ஒப்பு கொடுக்கிறதில்லை, உன்னை நான் தப்புவிப்பேன், உன்னை நான் நிச்சயமாய் விடுவிப்பேன். நீ என்னை நம்பி இருக்கிறபடியினால் உனக்கு உன் பிராணன் கிடைத்த கொள்ளை பொருளாயிருக்கும், கொள்ளை பொருளாயிருக்கும். இந்த நிமிஷத்துல ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் இனிமேல் பயப்பட போவதில்லை ஆண்டவரே, நான் உம்மை நம்பி இருப்பேன் அப்பா, நான் உம்மை நிச்சயமாய் நான் நம்புவேன் ஆண்டவரே, இனிமேல் நான் விடப்போவதில்லை ஆண்டவரே, இனிமே என் பிராணனை காக்கிறவர் நீ, என் குடும்பத்தை ஆதரிக்கிறவர் நீ, என்னை விசாரிக்கிறவர் நீர் என்று அவரிடத்துல நீங்க உங்க காரியங்களை இப்பொழுதே நீங்க ஒப்பு கொடுக்கும் போது வழியே இல்லாத இடத்துல கர்த்தர் வழியை திறப்பார். அடைபட்ட வாசல்கள் திறப்பதை நீங்கள் காண்பீர்கள். முட்டி மூதி திரும்பின அந்த கதவுகள் திறந்திருப்பதை காண்பீர்கள். ஏனென்றால் கர்த்தர் சொல்லுகிறார், ஒரு வழி அடைத்தால் ஏழு வழியாய் ஏழு வழியை உனக்கு நான் திறப்பேன் என்று கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவற்ற உங்க காரியத்தை ஒப்பு கொடுங்க. இனிமேல் நான் பயப்பட போவதில்லை என்று அவரை நோக்கி நீங்க பார்க்க ஆரம்பிங்க. நிச்சயமாய் நீர் விடுவிப்பீர் ஆண்டவரே, நிச்சயமாய் என்னை தப்புவிப்பீர் ஆண்டவரே. என் பிராணனை மாத்திரமல்ல, என் குடும்பத்தில் இருக்கிற ஒவ்வொருவருடைய பிராணனையும் நீர் காப்பாற்றுவீர் ஆண்டவரே என்று நீங்க உங்களை நீர் நீங்க அர்ப்பணிக்கும் போது இன்னைக்கு ஒரு கரம் உங்களை தொடும், ஒரு வல்லமை உங்களை நிரப்பும். உங்க வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லா தரித்திரியங்கள், எல்லா குறைவுகள், எல்லா பற்றாக்குறைகள், எல்லா சாத்தானுடைய தந்திர வலைகள் எல்லாம் இப்பொழுது உங்க குடும்பத்தை விட்டு, உங்க பிசினஸை விட்டு, உங்க படிப்பை விட்டு விலகி போவதை நீங்கள் காண்பீர்கள். ஒன்றே ஒன்று, இந்த வார்த்தையை நீங்க நம்புங்க, இந்த வசனத்தை நீங்க பிடித்து கொள்ளுங்க. இப்பொழுதே என்னோடு கூட இணைந்து நீங்க ஜெபியுங்கள். நிச்சயமாய் கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போமா? நன்றி பரிசுத்த ஆவியானவரே, கர்த்தருடைய வல்லமை இப்பொழுதே இறங்குவதாக. தானியேலை தப்புவித்த தேவன், சாத்ராக் மேஷாக் ஆபேத் நேகோவை தப்புவித்த தேவன், அந்த ஆண்டவரே தீர்க்கதரிசியானவன் இல்லை என்றாலும் தீர்க்கதரிசியானவனுடைய மனைவி பிள்ளைகளை கர்த்தர் தப்புவித்த தேவன் ஆண்டவரே, இப்பொழுது நாங்கள் கேட்ட சம்பவத்தின் வாயிலாக அன்பு சகோதரியை கணவனை மீட்டெடுத்து சகோதரியிடத்திலே ஓ ஒப்படைத்த தேவன் நீர் ஆண்டவரை தப்புவிக்கிற தேவனாய் இருக்கிறீர், விடுவிக்கிற தேவனாய் இருக்கிறீர். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மேலும் கர்த்தருடைய வல்லமை இறங்குவதாக. ஆண்டவரை, எதை குறித்து பயந்து கொண்டிருக்கிறார்கள், அந்த பயந்து கொண்டிருக்கிற காரியத்திலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலையை தாங்க சுவாமி. ஆண்டவரே, மரண பயம், ஹல்லேலூயா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரர், மரண பயத்தினால் நீங்கள் ஆட்கொண்டிருக்கிறீர்கள். நீங்க வெளியில பேசும்போது தைரியமா பேசுறீங்க, ஆனால் உங்களுக்குள் ஒரு பெரிய கோலத்தனம் இருக்கிறது, பயம் இருக்கிறது. நான் செத்து விடுவேனோ, என் பிள்ளைகளை விட்டு விட்டு நான் போய் விடுவேனோ, என் குடும்பத்தை நான் விட்டு விட்டு நான் போய் விடுவேனோ என்று நீங்க பயப்படுறீங்க. நீங்க பயப்படுகிற மனுஷர் கையிலே, மரணத்தின் கையிலே உன்னை நான் ஒப்பு கொடுக்கிறதில்லை என்று கர்த்தர் சொல்லுகிறார். இப்பொழுது அந்த சகோதரனுக்குள்ள இருக்கிற பயத்தின் ஆவி வெளியே போகிறது. ரா கா தா ரா நா தா ரா. கர்த்தருடைய வல்லமை இறங்கி கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. நிறைய பேர் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிறீங்க. படுத்த படுக்கையாய் இருக்கிற ஓ உங்களுக்குள் ஒரு மரண பயம் சற்று நாட்களாக வந்து கொண்டிருக்கிறது. மரண பயத்தை கொண்டு வருகிற அந்த பயத்தின் ஆவி இப்பொழுது உங்களை விட்டு விலகுகிறது. நன்றி என்று சொல்லுங்கள், நன்றி என்று சொல்லுங்கள். நிழல் போல ஒரு உருவம் ஹல்லேலூயா உங்கள் ஒவ்வொருவரையும் விட்டு இப்பொழுது வெளியே போகிறது. ஒரு தைரியம் இறங்குகிறது, கர்த்தருடைய வல்லமை இறங்குகிறது. ஹல்லேலூயா. சிலருக்கு விரோதமாய் உருவாக்கப்பட்ட ஆயுதங்கள் இப்பொழுதே மழுங்கடிக்கப்பட்டு போகிறது, வாய்க்காமல் போகிறது. ஹல்லேலூயா. ஜெபிக்கும் போதே இப்பொழுது ஒரு தொடுதல் உண்டாகிறது. ஏசப்பாவோட தொடுதல் உண்டாகுகிறது. என்னென்ன உறுப்புகள் பலவீனப்பட்டு கிடக்கிறதோ அந்த உறுப்புகள் இப்பொழுதே ஹல்லேலூயா புது உறுப்புகளாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. இந்த இடத்துல இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ரெண்டு பேர் இருதய பகுதியில லைட்டா வலிக்குது, குத்துறது போல இருக்குது. ஆனா உங்களுக்குள்ள நைட்டு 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 தூங்க முடியாம, ஐயோ நான் என் மனைவியை விட்டு போய் விடுவேனோ, என் பிள்ளைகளை விட்டு போய் விடுவேனோ என்று பயந்து கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, என் அன்பு சகோதரியே, கர்த்தர் இப்பொழுதே ஹல்லேலூயா உங்களுடைய இருதயத்தை தொடுகிறார். உங்களுடைய இருதயத்திலே வியாதி இல்லை, உங்க இருதயத்திலே பலவீனம் இல்லை, ஒரு புது பலனை கர்த்தர் கொடுக்கிறார். நன்றி, நன்றி. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவித்ததற்காக நன்றி. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்திருக்கும் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.